ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், பிரேக்கிங் நியூஸ் தான் நம்ம பார்க்க போகிறோம். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மாணவர்களுடைய கல்வி கடன் தள்ளுபடின்னு தமிழக அரசு அறிவிச்சிருக்காங்க. ஸோ திமுக தேர்தல் அறிக்கையில் வந்து கல்வி கடன் தள்ளுபடி செய்யப்படும்னு அறிவிச்சிருந்தாங்க. ஸோ அதை ஒட்டி இப்போ முதற்கட்டமாக கல்வி கடன் தள்ளுபடி யாருக்கு வழங்கியிருக்காங்க அப்படின்னு நம்ம இப்போ பார்க்கலாம். ஸோ ஆதி திராவிட பழங்குடியினர் மற்றும் கிறிஸ்தவ ஆதி திராவிட மாணவர்களுக்கு வழங்கப்பட்ட கல்வி கடன் வந்து 48.95 கோடி தள்ளுபடி செய்தல் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ வந்து பார்த்தீங்கன்னா பிப்ரவரி 3ஆம் தேதி அறிவிச்சிருக்காங்க. ஆதி திராவிட பழங்குடியினர் மற்றும் கிறிஸ்தவ ஆதி திராவிடர் மாணவர்களுக்கு 1972 முதல் 1973 முதல் 2002 2003 வரையிலான காலங்களில் மருத்துவம், மருத்துவம் சார்ந்த படிப்புகள் உள்ளிட்ட அனைத்து படிப்புகளுக்கும் மற்றும் 2003 2004ஆம் ஆண்டு முதல் 2009 டு 2010ஆம் ஆண்டு வரையிலான காலங்களில் மருத்துவம் மற்றும் மருத்துவம் சார்ந்த படிப்புகளுக்கு வழங்கப்பட்ட கல்வி கடன்களில் ரூபாய் 48.95 கோடி நிலுவைத் தொகையினை மாணவர்களிடமிருந்து வசூலிக்க இயலாததன் காரணமாக வசூலிக்க சரியான பதிவேடுகள் மற்றும் விவரங்கள் ஏதும் அலுவலக ஆவணங்களில் இல்லாததாலும் மற்றும் வசூலிக்க வேண்டிய நபர்களை அடையாளம் காண இயலாததாலும் ரூபாய் 48 கோடியே 95 லட்சம் ரூபாயை சிறப்பினமாக கருதி முழுவதும் தள்ளுபடி செய்து அரசு ஆணையிடுகிறது அப்படின்னு அறிவிப்பை வெளியிட்டிருக்காங்க. ஸோ இந்த தள்ளுபடி அறிவிப்பு குறித்து உங்களுடைய கருத்து என்ன அப்படின்னு கண்டிப்பாக கமெண்ட்டில் நீங்கள் தெரிவிங்க. இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். அப்போ தான் எல்லாருக்கும் ரீச் ஆகும். பார்க்குறவங்க கண்டிப்பாக லைக் பண்ணிவிடுங்க. நன்றி.